வணக்கம். இப்போ நம்ம வந்து ஆரோக்கியமான குளியல் முறையை பார்க்கலாம். ஆரோக்கியமான குளியல் முறைனா வந்து முதல்ல காலில் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேலே தலை வரைக்கும் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்மளை உடலில் இருக்க உஷ்ணம் காது வழியாக கரெக்டாக வெளியேறும். இப்போ நம்ம உடலோட உஷ்ணத்தை வந்து தணிக்கிறதுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் முறை வந்து நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக பச்சை தண்ணியில் குளிக்கிறதுனா நம்ம வந்து சூரிய உதயத்திற்கு முன் குளிக்கணும். ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கிற அன்னைக்கு மட்டும் இது வந்து விதிவிலக்கு. சூரிய உதயத்திற்கு பின் இள வெயிலில் வந்து நம்ம குளிக்கலாம். எண்ணெயை வந்து நம்ம காலிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் தலை வரைக்கும் வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணுறதுக்குனே ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இளம் காலை வெயிலில் ஒரு 8, 8:30 வரைக்கும் இருக்க வெயில், அதே மாதிரி மாலை வெயிலாக இருந்தால் 3:30லேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் இருக்க வெயில். இந்த வெயிலில் வந்து நம்ம அதுக்கப்புறம் உடலை வந்து காமிக்கணும். ரொம்ப குளிர்ந்த நேரங்கள்லேயும் குளிர் பிரதேசங்கள்லேயும் வந்து நம்ம சற்று அதிக நேரம் கூட வெயிலில் இருக்கலாம். மாலையில் குளிச்சோன்னா வந்து தலையை வந்து உலர வைக்க கவனம் எடுத்துக்கணும். ரொம்ப குளிர்ந்த பிறகும் குளிக்கக்கூடாது. ஒரு 5 மணிக்குள்ளே குளிச்சிடுறது நல்லது. மாலை குளியல் மங்கள குளியல்னு சொல்லுவாங்க. யோகிகள் ஞானிகள்லாம் வந்து மாலையில் தான் குளிப்பாங்க. ஏன்னா சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம உடல் சூட்டை வந்து நல்ல முறையில் தணித்து நமக்கு ஆழ்ந்த உறக்கத்தை தருவது வந்து மாலை குளியல். இன்னொன்று வந்து நம்ம எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு வந்து பகலில் உறங்கக்கூடாது, தாம்பதி உறவு வைத்து கொள்ளக்கூடாது. பொதுவாக இந்த 2 ரூல்ஸையும் வந்து விதிகளையும் நம்ம மற்ற நாள்களையும் கடைப்பிடிக்கிறது நல்லது. ஆனால் எண்ணெய் குளியல் வச்சுக்கிற அன்னைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இந்த ரெண்டையும் வந்து செய்யக்கூடாது. சாஸ்திரங்களில் வந்து ஆண்களுக்கு வந்து புதன் சனியும் பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளியும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குளிர்காலங்களில் வந்து குளிருதுன்னு நம்ம வந்து குளிக்கிறதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணக்கூடாது. நம்ம அதுவும் இல்லாமல் தலை நீக்கி குளிக்கிறோம், நம்ம குளிருது தலை உலர வைக்க ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சோன்னா என்ன ஆகும்னா தலைக்கு வந்து உஷ்ணமெல்லாம் ஏறிக்கும். ஆயுர்வேதத்தில் வந்து நம்ம உடல் உஷ்ணத்தை வந்து சரியாக வச்சுருந்தாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம தலையை நீக்கி குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னா குளிர்காலங்கள்லேயும் சரி மற்ற நாளங்கள்லேயும் சரி வந்து தலையில் வந்து உஷ்ணமெல்லாம் சேர்ந்துக்கும். உஷ்ணமெல்லாம் சேர்றது வந்து ஒரு கணினியில் வந்து கம்ப்யூட்டரில் சிபியூவை சூடுபடுத்துறதுக்கு சமானம். சிபியூவை சூடு பண்ணோன்னா அந்த கணினி எப்படி ரிப்பேர் ஆயிருமோ அதே மாதிரி நம்ம தலையும் வந்து இதே மாதிரி தொடர்ந்து நம்ம தலையை நீக்கி வந்து குளிச்சுட்டு இருந்தோன்னா ரிப்பேர் ஆயிரும். அதனால் எப்போவுமே தலையோடு சேர்த்து குளிக்கிறது தான் முறையான குளியல்.
நம்ம வந்து உணவுகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம உடல் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நமக்கு ஆழ்ந்த உறக்கம் கிடச்சி வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்த்து கரெக்டாக குளித்தோன்னா நமக்கு நிலத்தின் அம்சமாகிய உணவு கொஞ்சம் சரியாக இல்லாட்டியும் நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் மற்ற பஞ்சபூதங்கள் மூலமாக நம்ம உடல் வந்து ஆற்றலை கிரகித்து நம்ம ஓரளவுக்கு ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். ரொம்ப குளிராக இருக்கிற இடங்களில் வந்து ரொம்ப குளிர்காலங்களில் பச்சை தண்ணியில் குளிக்க முடியலன்னு சொல்கிறவங்க வந்து வெது வெதுப்பான நீரில் குளிக்கலாம். இந்த வெது வெதுப்பான நீர் எப்படி இருக்கணும்னா வந்து நம்மளுடைய சிறுநீர் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப வந்து உஷ்ணமான நீரில் வந்து குளிக்கக்கூடாது. நம்ம ஆற்றலெல்லாம் வந்து அந்த சுடுதண்ணியோட வெளியே போயிடும். குளிர்ந்த நீரில் குளித்தோன்னா தான் வந்து நம்மளுடைய ஆற்றல் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும். அப்போதைக்கு குளிராக தோணினாலும் ஆற்றல் வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கணும்னா பச்சை தண்ணீரில் தான் குளிக்கணும். குளிர்காலங்களில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து குளியலை அவாய்ட் பண்ண சொல்லலை. மார்கழி மாதத்தில் தான் பிரம்மச்சரியம் கடைப்பிடித்து பச்சை தண்ணீரில் அதுவும் 2 நேரம் குளிக்க சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. இதுலேயே நம்ம வந்து உண்மையை புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, நம்ம பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சா பனிக்காலங்கள்லேயும் கூட நம்மளோட தோல் வறண்டு போகாது, அரிப்பும் வராது. அந்த சொறி சிரங்கு அரிப்பெல்லாம் வந்து நம்ம உடலில் அசுத்த உஷ்ணம் அதிகமாகிறதுனால தான் வருது. இந்த தோல் வியாதிகள்லாம் வந்து நம்ம இயற்கை உணவு சாப்பிட்டு பிரம்மச்சரியம் கடைப்பிடித்தோன்னா பனிக்காலங்களில் வராது. இந்த பனிக்காலங்களில் moisturising lotion, sunscreen lotion, Vaseline இந்த மாதிரிலாம் தேவைப்படாது. தேவைப்பட்டால் தேங்காய் எண்ணெயை மட்டும் நம்ம வந்து வறண்டு போகிற பகுதிகளில் சிறிது பூசி மசாஜ் பண்ணிக்கலாம். இதுவே போதுமானதாகும். நான் கவனித்த வரைக்கும் வந்து நம்ம சமைத்த உணவில் இருக்கும்போது தான் வந்து எண்ணெய் நம்ம உடம்புக்கு அதிகமாக தேவைப்படுது. அதாவது நம்ம உள்ளே நிறையா எண்ணெய் சாப்பிட்டோன்னா வெளியே நம்ம உடலுக்கும் நிறைய எண்ணெய் தேவைப்படுது. இயற்கை உணவில் வந்து நமக்கு தோலுக்கும் சரி கூந்தலுக்கும் சரி ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேவைப்படுறது கிடையாது. இப்போ வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வந்து நம்ம இரும்பு வடை சட்டியில் எண்ணெயை காய்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மிளகு ஒரு 2 சிட்டிகை, சீரகம் வெந்தயம் ரெண்டும் 2 சிட்டிகை, அதாவது மிளகு சீரகம் வெந்தயம் மூணுமே தலா 2 சிட்டிகை, பூண்டு ஒரு 2 பல் இடித்து அதை வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். இதில் வந்து கரிசலாங்கண்ணி கருவேப்பிலை இலைகள் நமக்கு கிடச்சிதுன்னா அதையும் வந்து நம்ம சேர்த்திக்கிட்டோன்னா கூந்தல் வளர்ச்சிக்கு நல்லது. நமக்கு அப்பப்போ கிடைக்காட்டி நம்ம வந்து நிழலில் உலர வைத்து அதை வந்து பொடி செய்து வச்சுக்கிட்டோன்னா இதெல்லாம் வந்து நம்ம அந்த எண்ணெய் காய்க்கும் போது பயன்படுத்திக்கலாம். இப்போ விடுதிகளில் தங்கி இருக்கிறவங்க, அடுப்பு இல்லாமல் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணலான்னா ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் இல்லாட்டி இரும்பு பாத்திரத்தில் வந்து நான் கூறிய பொருட்களை எல்லாம் வச்சு வெயிலில் வச்சுட்டோன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகி வெது வெதுப்பாக இருக்கும்போது அதை வந்து நம்ம உடல்களில் நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ இரவு பணி பார்ப்பவர்கள், ரொம்ப நேரம் கணினியில் வேலை செய்கிறவங்க, வெயிலில் அலையிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சமைத்த உணவில் இருக்கிறவங்களுக்கு மிக கண் வந்து பொங்கிரும். பெரும்பாலும் இயற்கை உணவில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண் வந்து பொங்குறதில்ல, அந்த பூளை பொங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். ஆனால் சமைத்த உணவில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த கண் பொங்கிரும். அவங்கெல்லாம் வந்து இந்த எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
அடுப்பு வசதி இல்லாதவங்க வந்து முதல் நாளே ஒரு டம்ளர்லேயோ ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ இதே மாதிரி நம்ம வந்து நல்லெண்ணெயை மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே தலா ரெண்டு ரெண்டு சிட்டிகை எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் வந்து கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை பொடியும் சேர்த்திட்டு பூண்டையும் சேர்த்திட்டோன்னா வந்து நம்ம அதில் வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். அழுக்கு போகிறதுக்கு வந்து நம்ம அரப்பு, சிவாக்காய், கடலை மாவு, பைத்த மாவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாவுகள் பயன்படுத்தலாம். இல்லாட்டி எலுமிச்சை, நெல்லிக்காயை வந்து சாறு எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு 4 எலுமிச்சை, ஒரு 4 நெல்லிக்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி அதை சாறு எடுத்து அதையும் நம்ம தலைக்கு பயன்படுத்தி அழுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தலை வந்து நமக்கு சுத்தமாயிரும், ஷாம்புவே தேவை கிடையாது. இந்த சாறை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கால்கள்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, தோலுக்கும் நமக்கு சோப்பு தேவைப்படாது, கால்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மசாஜ் பண்ணி உச்சந்தலை வரைக்கும் வந்து உச்சந்தலையிலையும் நல்லா இந்த சாறை மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அலசிடலாம். இப்போ எண்ணெய் குளியலும் ஒரு செயற்கையான முறை தான். ஆனால் யாருமே வந்து முழுமையான இயற்கையான வாழ்வியல் முறையில் இல்லை அப்படிங்கிறதுனால எண்ணெய் குளியல் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இயற்கை உணவில் இருந்தாலுமே நிறைய பேர் வந்து மூடிய அறைகளில் தான் வந்து காலத்தை கழிக்கிறோம். அதனால் நம்ம அந்த உஷ்ணத்தை, அசுத்த உஷ்ணத்தெல்லாம் தணிக்கிறதுக்கு வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது நல்லது. குளியல்னாலே குளிர்வித்தல் அப்படின்னு தான் அர்த்தம். அழுக்கு நீக்குங்கிறதுங்கிறத விட அது வந்து ரெண்டாம் பட்சம். நம் குளிய அதாவது தோலில் அழுக்குகள் எப்போ வருதுன்னா நம்ம சமைத்த உணவுகள் சாப்பிடும்போது தான் அந்த வேர்வை வழியாக தோல்லெல்லாம் அழுக்குகள் வரும். அப்புறம் வெளியில் இருக்க தூசியும் வரும். இந்த அழுக்கை நீக்கிறதுக்கு குளியல் வந்துங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம்தான். முதல் கருத்து என்னென்னா வந்து நம்ம உடலை குளிர்விக்கிறதுக்காக தான் நம்ம மெயினாக வந்து குளிக்கணும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துலேயே ஆறு இல்லாத ஊரில் வந்து குளிக்க வேண்டாம், குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து குளியலுக்கும் உடலை குளிர்வித்தலுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த காலத்தில் பிரம்ம முகூர்த்தங்கிற அந்த 3லேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இருக்கிற அதிகாலை நேரத்தில் போய் குளம் அல்லது ஆறுகளில் கழுத்தளவு நீரில் நின்றுட்டு சூரிய ஒளியை பார்த்து சந்தியாவந்தனம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த எண்ணெய் குளியலை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து தேங்காய் பாலை சேர்த்து எப்படி வந்து எண்ணெய் குளியல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன். அந்த காணொலியோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. உண்மை, எளிமை, வாய்மை, அருமை, நன்மை.